அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒன்பதாவது சூத்திரத்தில் பற்றார் உற்றார் பெற்றார் என்றதை தோணும். பற்றார் நிலையிலிருந்து உற்றார் நிலைக்கு போவது இந்த ஒன்பதாவது சூத்திரம் பயன்படும். உற்றார் நிலையிலிருந்து பெற்றார் நிலைக்கு போகிறதுக்கு பத்தாவது சூத்திரம் பயன்படும். பெற்றார் நிலையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள ஞான நிலைக்கு அடுத்தடுத்த சூத்திரங்கள் பயன்படும் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தபடியாக இந்த இதில் என்ன விஷயத்தை சொல்ல வர்றார் மெய்கண்ட நாயனார்னா, அருத்தாபத்தி அப்படின்ற ஒன்றை சொல்கிறார். அருத்தாபத்தி அப்படின்னா என்னன்னா, இந்த உயிர்களாகிய நாம் அறிவித்தால் அறியும் பொருள். அப்போ இந்த உயிர்களாகிய நாம் அறிவித்தால் அறியும் பொருள்னா, ஒரு உயிர் எந்த ஒரு செயலையும் இறைவனால் அறிந்து கொள்கிறது, அது இறைவன் அறிவித்தால் அறியும் பொருள். இப்படிலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறதுல இந்த அருத்தாபத்தி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒருத்தர் ரோட்டில் நின்றுட்டுருக்காரு. அவரை பார்த்து நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், நான் தள்ளுவண்டி வச்சுருக்கேங்க, டிஃபன் கடை மாதிரி இருக்கும், ஈவினிங்கில் டிஃபன் போடுவேன், அதாங்க என்னோடய வேலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோ. ஆனால் அவர் பேங்க் பேலன்ஸை பார்த்தா ஒரு ஆறு கோடி ரூபா ஒரு பேங்க்கில் இருக்குது அப்படின்னா, தள்ளுவண்டி போட்டிருக்கவருக்கு ஆறு கோடி ரூபா பேங்க் பேலன்ஸா? ஆறு கோடி ரூபா பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கவர் ஏன் தள்ளுவண்டி போட்டிருக்கணும்? ஆக இதுக்கு இடையில ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. இந்த in between something is happen, அருத்தாபத்தி. நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து உடல் எடையை குறைக்கணும்னு முயற்சி செய்து டயட்டில் இருக்கார். அவர் தண்ணி தான் குடிக்கிறார். அவர் பயங்கர டயட்டில் இருக்கிறதால நம்மள நம்ம கவனிச்சிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் பார்த்தா திரும்ப பருமனாக இருக்கார். என்னன்னா, அப்போ டயட்டில் இருக்கிறான், அவ எப்படி இப்படி உடம்பு குறையாமல் இருக்குது அப்படின்னா, நாம் க பகல் ஃபுல்லாக அவங்க கூட தான் இருக்கோம், நாம் நடுவில் எங்கேயும் போகல. அப்போ நைட்டு நம்ம தூங்குனதுக்கப்புறம் ஏதோ பண்ணுறானோ, எதையாவது வாங்கி சாப்பிட்றானோ, அது எப்படி வருது எப்படி வாங்கி சாப்பிட்றான் என்ற எந்த கணக்கெல்லாம் தேவையில்ல, ஏதோ சாப்பிட்றானோ, எப்படி இப்படி உடம்பு ஏறுது, அப்போ ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அருத்தாபத்தி அப்படின்ற இந்த நிலை. ஆக சம்திங் it's happened, எப்படின்னு தெரியல, அது இந்த அருத்தா பத்தி அப்படின்றது அப்படின்று மெய்கண்ட நாயனார் சொல்ல வர்றார். இந்த அருத்தாபத்தி எதுக்கு, இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த அருத்தாபத்தி எதனால் இதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, இங்கே வந்து நம்ம ஏற்கனவே ப தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மூணு விஷயத்தை இங்கே திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறார். நாம் ஏற்கனவே முந்தைய சூத்திரங்களை பார்த்தா பதிஞானம், பசு ஞானம், பாச ஞானம்னு மூணு பார்த்துருப்போம். இறைவனை பற்றி, இறைவன் சிந்தனை, இறை இறைவன் அந்த உணர்வுகள்லாம் பெறுவது பதிஞானம். பசு ஞானம், பசு தன் முயற்சியினால் சில விஷயங்களை அது பெறுகிறது, இந்த இயல்பு வாழ்க்கையில் பெறுகிறது. எப்படி அந்த பசு ஞானம் பெறுகிறது அப்படின்னா, ஒரு இசையை கேட்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஐம்புலன்கள் வழியாக தான் கேட்கணும். இந்த ஐம்புலன்கள் வழியாக நாம் ஒன்றை கிரகித்து அது ஒரு விஷயமாக இருந்தால் அதை பெருகக்கூடிய ஞானம் இந்த பசுக்கு கிடைக்கும். அது பசு ஞானம் பெற்றதுக்கு இந்த பாச ஞானமும் காரணம். அது பாச ஞானம்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாயா பொருட்கள்னால் கிடைக்கப்படுகிறது ஞானங்கள், அது வந்து பாச ஞானம். அது வந்து இந்த பசுக்கு கிடைப்பதனால் அது பசு ஞானம். இப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கும்பொழுது அது எப்படி கிடைக்கிறதுன்னு பார்த்தா ஐம்புலன்களால் கிடைக்கிறது. பாசத்தின் மூலமாக இறைவனை அடைந்து வேறு எப்படிலாம் நம்ம இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஞானங்களோ ஒரு இசையின் இனிமை போல் கிடைக்கிறது அப்படின்னா அதுக்கு வந்து பசுக்கு கிடைக்குதுன்னா பாசம் காரணமாக இருக்கும். ஆனால் இதை தாண்டி சில நேரத்தில் நாம் தியானத்தில் இருக்கும்போதோ சும்மா இருக்கும்போதோ அந்த இறை நினைப்போடு ஒன்றி போயிடுறோமே, அந்த ஞானம் நம்மளுக்கு எப்படி கிடைச்சிது? இறை ஞானம்ன்ற ஞானம் நமக்கு எப்படி கிடைச்சிது? பதி பசு பாசம். ஆனால் நான் பதிஞானத்திலையும் இருந்திருக்கிறேன், பதிஞானத்தை நான் உணர்ந்திருக்கிறேன், பதிஞானம் எனக்குள்ளே கிடைச்சிருக்கு, நான் அந்த இன்பத்தை உணர்ந்திருக்கிறேன், அந்த ஆனந்தம் அதை லயித்திருக்கக்கூடிய நிலை எனக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கு என்ன காரணம்? பதி பசு பாசம், இது மூணு தான். இதை மூணை தவிர ஒரு கொள்கை கிடையாது. சைவ சித்தாந்தம் கூறக்கூடியது உலகியல் கொள்கையும் இந்த முப்பொருள் கொள்கை தான். அப்போ இதை தாண்டி இந்த பசுவானது பதிஞானத்தையும் பெற இறை ஞானத்தையும் பெற்றிருக்கிறது. அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா நாலாவதாக ஒரு பொருள் வந்துடும். அப்போ நாலாவதாக ஒரு பொருள் வந்தால் சைவ சித்தாந்தம் தவறு.
அது கூறியது தவறென்றாகிவிடும். இன்னொரு பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, ஏன்னா ஐம்புலனால் பசு ஞானத்தை அடைய முடியும். நான் எனக்கு வந்து ஐம்புலனால் ஞானம் கிடைக்கும், ஐம்புலன் பெறுகின்ற ஞானம் எனக்கு கிடைக்கின்ற ஞானம் இறைவனை பற்றி புரிதல் அறிதல் போன்ற விஷயங்கள். ஆனால் இறை சிந்தனையோடு இறைவனோடு நான் ஆழ்ந்து கலந்திருக்கக்கூடிய அந்த பதிஞானம் என்று சொல்லக்கூடிய இறை ஞானத்தை எனக்கு உணர்த்தியது யார்? யாராக இருக்கும்? அப்போ இடையில ஏதோ நடந்திருக்கு. அந்த இடையில ஏதோ நடந்திருக்கு அப்படின்றது தான் அருத்தாபத்தி அப்படின்னு மெய்கண்ட நாயனார் இங்கே சொல்றாரு. அதுல என்ன இடையில ஏதோ நடந்திருக்கு? இடையில ஏதோ நடந்திருக்குன்னா இறைவன் அறிவித்திருக்கிறார். ஏன்னா ஆன்மாவாகிய நாம் அறிவித்தால் அறியும் பொருள். அப்ப இறைவன் அந்த நேரத்தில் நாம் தியானம் பண்ணும்போதோ நாம் கோயிலில் உட்கார்ந்துருக்கும் போதோ இறை சிந்தனையோடு இருக்கும்போதோ அந்த சிந்தனையில் நமக்கு நிஷ்டையை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு ஒரு அறிவை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பதிஞானம் கிடைக்கிற அறிவை நமக்கு புகற்றிருக்கிறார்னா இறைவனே அவரை நமக்கு அறிவித்திருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருள் கிடைத்தால் மட்டுமே இந்த பசுவானது பதிஞானத்தை பெற முடியும். இரண்டிற்கும் நடுவுல என்னவோ நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறது தான் அருத்தாபத்தி. ஆக இந்த விஷயத்தோட இந்த பதிவை நாம் முடித்துக்கொள்வோம். தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். தொடர்ந்து என்ன செய்ய மெய்கண்ட நாயர் சொல்றாருன்னு பார்ப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.